அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் JANVIKA. நான் ஒன்னாம் வகுப்பு படிக்கிறேன். இப்போது நான் பேச போறது திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றாய் வாழறிவன் நற்றால் தலாலனே மலர்மிசையினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீர் வாழ்வா. வேண்டுதல் வேண்டாமை இல்லாநடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமேல இரு தேரருணி தீரா இறைவன் படி செல்புகள் புரிந்தான் மாட்டு படிவார் படிவாழ தான் போய் திருவாழ்க நீர் வாழ்வா. தனக்கு இல்லாத தால் செய்த கல்லால் மனக்கவலை மாற்றது அழுவாள் இந்த தால் செய்த கல்லால் புடவாளி நீந்தது கோளில் படியில் என்கணும் தான் தலைவன் கத்தலை பறவை விலங்கடு நீந்து நீந்தார் இறைவன் அடி சேராதார் வாழ்ந்து உலகம் வழங்கிய தாளமெல்லாம் பட்சி பகத் பாய்த்து பகத் பகத் பாய்த்து பிள்ளைந்து பை வீடனே விண்ணகத்து உன்னிட்டு விடட்டும் பசி ஏறி உழவர் புயல் என்னும் வாழ்வன் குஞ்சிக்கால் கெடபதி கட்சி அரசால இருப்பது இல்லாமல் இது திரிஹாச்சரெல்லாம் அச்சங்க பசுமத்தலை அஞ்சாதி நடுகலன் தண்ணியை மிகுந்தும் தடி தள்ளி தன்னகாதாகிவிடே சிறப்போடு பூசணை செல்லாது கோணம் மடக்கு மேல் வானோருக்கும் நீ என்றேன். தவம் ரெண்டும் தங்கா வியனுலகம் மாணவனங்காதனே நீரெஞ்ச மேதோகை அரியர்க்கும் அணிஞ்சவனுக்கு ஒழுக்கதனை தற்பெருமை விழுப்பத்தி வேண்டும் பணுவதுணிவு தனதற்பெருமை தனக்கணின் வையத்தை இறந்தார் எண்ணிக்கொண்டு இரு இரு இருமலக்கத்தந்தையும் தனம் பூண்டார் பெருமை பயங்கிட்டு ஒரு தொட்டியான் உரைந்தும் காப்பான் குத்தி ஐந்து வித்தியாச அச்சலங்கள் சிமிழார்க்கம் ஐந்து விசாலுங்களே சேகரிய சேவார் பெரிய சிறிய சேகலை செய்வலாதார் சுவை ஒளி ஊடுவசர் நட்சம் ஐந்து வகை திரைவார் கட்சியாளர் நிலைமொழி மந்தல் பெண்ண நிலத்த படைகள் குச்சிவிடு புலவனும் குச்சியை செஞ்சாவுகளுக்கு மயம் காத்துள்ளது. அந்த நேர்ந்தோர் வச்சோ ஏற்கம் சந்தன்மை பூண்டல்களாம்.